நம்ம உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்களை நல்லா விசாரிச்சிடணும், எங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். என் பொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
சொல்லிடுவாங்க.
எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேடு கமெண்ட்டுங்கிறது வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே வரும். எப்படி சொல்கிறதுனா, பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பேடு கமெண்ட் வரும். எங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பேடு கமெண்ட் வரது போடுறதுக்குன்னே அதுக்குன்னு ஒரு குரூப் திரியிறாங்க, போட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அது யாரும் உள்ள போய் பார்த்தா அது வேறு ஐடியா இருக்குது. அவங்க சேனல் வச்சிருக்கல.
ம்
ஏன்னா சேனல் வச்சிருக்கவங்க வந்து அந்த வேலை பண்ண மாட்டாங்கல்ல, பண்ண மாட்டாங்க.
பேட் கமெண்ட் அவங்க அடிக்க மாட்டாங்க. ஏன்னா
ஏன்னா அவங்களுக்கு வந்து அதில் உள்ள கஷ்டங்கள், அது எப்படி வந்து அந்த வீடியோலாம் எடுக்கிறாங்க, எடிட்டிங் பண்ணுறாங்க, எல்லாமே அதோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தெரியும்.
ஆனால் அவங்களுக்கு தெரியும், யூடியூபர்ஸுக்கு தெரியும்.
அதனால் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ண தான் பார்ப்பாங்களா வழிஞ்சு, இப்படி வந்து பேட் கமெண்ட் பண்ணி மனசை நோகடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம் பண்ண மாட்டாங்க.
எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா வருது எங்களுக்கு, நாங்கள் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை, அதை பாட்டு நாங்கள் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் வந்து அதை வந்து பிளாக் பண்ணி அழிச்சா திரும்ப வந்து வேற ஐடியில் வேற ஐடியில் போட்டு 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 அந்த கமெண்ட் வராங்க.
திரும்ப திரும்ப வேறு ஐடி வேலையில் வந்துட்டே இருக்குது. நாங்கள் இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஏப்பா ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் ஆக போகுது.
ம் ரெண்டு வருஷம் ஆக போகுது.
இந்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் ஏதோ ஒரு வீடியோ ஏதோ ஒரு இடத்துலனாச்சும் நாங்கள் தப்பு பண்ணிக்கணும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ஏன்னா எங்கள் வீடியோவில் வந்து அப்படி யாருமே சொன்னது கிடையாது, நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க.
சொன்னதே கிடையாது. ஆனால் வந்துட்டே இருக்குது. வே வெரைட்டி வெளியில் அந்த பேட் கமெண்ட் வந்துட்டே இருக்குது.
ம் திரும்ப திரும்ப அந்த ஒரே கமெண்ட் தான்.
நாங்கள் டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி
இப்போ நிறைய கமெண்ட் வரும், இப்படி அப்படி இப்படின்லாம் வரும். ஆனால் அதை அழிச்சு விட்டோம்னா திரும்ப வராது. ஆனால் அந்த ஒரு கமெண்ட் மட்டும் என்னன்னு தெரியல, இந்த ஒரு ரெண்டு வாரமாக திரும்ப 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 ரிப்பீட்டாக அதை அழிச்சு விட்டா மறுபடியும் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக வருது. அது என்னன்னு சொல்லி நீங்கள் உள்ளே போய் பாருங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த கமெண்ட் வந்து நாங்கள் லைக் கொடுக்காம வந்து கமெண்ட் ரீப்ளை பண்ணாமல் எதுவுமே கொடுக்காம வச்சுருக்கோம்.
ம் ம்
ஏன்னா லைக் கொடுத்தா உள்ளே போயிடுமா, அதனால் அதை நாங்கள் வச்சுருக்கோம், அழிக்கவும் இல்லை. போய் பாருங்கள். என்னென்னா ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னா உங்களால் வந்து என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லையா நீங்கள் தள்ளி விட்டு நீங்கள் மட்டும் பிடிக்கலைன்னா போயிட்டே இருங்க, இன்னொரு சேனலை போய் பாருங்க.
போயிட்டு பிடிக்கலன்னா ஏன் பார்க்குறீங்க, விட்டுருங்க.
ஏன் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்க என்னன்னு கேட்டால், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ரீல்ஸு ஸ்டார்டிங்லேருந்து சேனல் ஆரம்பிச்சுலேருந்து ரீல்ஸே தான் ஷார்ட்ஸே போட்டுட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் எங்களுடைய வந்து காமெடியெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வடிவேல் காமெடி, கவுண்டமணி காமெடி, இந்த மாதிரி காமெடி தான் போடுவோம்.
ஆமாம்,
அப்படி பட காமெடியாக போட்டுக்கிறத பார்த்து ஜனங்க நம்ம உறவெல்லாம் பார்த்து பிடிச்சி போய் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு நவுந்ததே, இந்த அளவுக்கு நாங்கள் வந்ததே வந்து நம்ம உறவுகள் தான் காரணம்.
நல்லா ம் ஆமாம்.
எல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஓன் கண்டென்ட் போடுங்க, வாய்ஸ் போடுங்க, நாங்கள் பார்க்குறோம் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நல்லா செட் ஆகும், காமெடி வீடியோ செட் ஆகுது, சொந்தமாக யோசிச்சு நீங்களே போடலாம்ல அப்படின்னாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு அவ்வளோக்கா டைம் கிடைக்கல. சரி டைம் கிடைக்கிறப்ப அப்பப்போ அப்பப்போ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்குறோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் கெட்டப்பும் நாங்கள் போட்டோம். அது வந்து கொஞ்சம் நவுந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சு. சரி லேடிஸ் கெட்டப் நல்லா இருக்க மாட்டேறது, சரி அதில் போடுவோம்னு சொல்லி நாங்கள் பண்ணோம். அதை பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னங்கிறாங்க, அதுக்கு ஒரு மாதிரியே பேசுகிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள மாதிரி வீடியோ போட முடியாது, அவங்கள மாதிரி நீங்கள் வர முடியாது, ஏன் அடுத்தவங்களை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, அவங்களுக்குன்னு ஒவ்வொரு திறமை இருக்கும், அதை பாருங்கள்.
ம் ம்
நீங்கள் அதை பார்த்து ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அதை சப்போர்ட் பண்ண பாருங்க முடிஞ்ச அளவு. அதை ஏன் அவங்கள வந்து நீங்கள் வந்து பேட கமெண்ட் போட்டு நீங்கள் அவங்கள வந்து மனசை நோகடிக்கிறீங்க என்ன நான் சொல்கிறேன்னா, இன்னொருத்தவங்களோட கமெண்ட் பண்ணால் யாருக்காக இருந்தாலும் மனசு வலிக்கும்.
வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி கொண்டு வந்து போஸ்ட் பண்ணது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா?
ம் எவ்வளோ பெரிய கஷ்டம் அது, எவ்வளோ பெரிய வேலைன்னு சொல்லணும்.
அது நாங்கள் இந்த யூடியூபர்ஸ் இருந்தங்காட்டி தான் என்னோட கஷ்டம் நஷ்டம் தெரியுது எங்களுக்கு.
ம் நாங்கள் வந்து இது ஏன் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, திரும்ப திரும்ப நாங்கள் அதை அழிச்சுக்கிட்டே இருக்கோம். வேறு ஐடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அவங்க வந்துட்டே இருக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அது வேற ஐடி, வெறும் பேர் மட்டும் போட்டுருக்கு, வேற ஐடி இருக்குது.
ம்
அந்த பேர் எங்களுக்கு அவ்வளோக்கா படிக்கவே தெரியல.
இன்னும் நிறையா பேட் கமெண்ட் வந்ததுங்க. எங்கள் நான் எங்கள் வீட்டில் சொல்லலை, நான் சொன்னால் அது மனசு ரொம்ப கஷ்டமாக மன உளைச்சலாகி சோர்ந்து போய் உட்காந்துங்க.
ம்
அதனால நான் அதை சொல்லலை. நிறையா வந்தது. நான் தான் நான் கமெண்ட் பார்ப்பேன், நான் தான் கமெண்ட் பார்ப்பேன்.
நாங்கள் அதை எதுவும் பெருசாக இது பண்ண
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பார்த்துட்டு இருப்பேன். உள்ளே போய் பார்த்தா எக்கச்சக்கமாக வந்திருக்குது.
ம்
என்னடா நான் அப்படி என்னடா நான் பண்ணி வச்சுக்கிறோம் இப்படி பேட் கமெண்ட் அடிக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்லை நீங்களே சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சொந்த வாய்ஸில் போடுற வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை நாங்கள் போடலாமா வேண்டாமா நீங்களே சொல்லுங்கள்.
நல்லா இல்லையா?
எங்கள் லென்த் வீடியோவில் உள்ளே போய் பாருங்கள், சேனலில் பாருங்கள்.
ஆ
பார்த்தவங்களும் இருப்பீங்க, புதுசாக பார்த்தீங்கனாலும் நம்ம சேனலை உள்ளே போய் பாருங்கள், பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு வந்து கமெண்டெல்லாம் வந்து எப்படி பண்ணாங்கன்னு நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. எங்கள் வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க பார்க்குற மாதிரியே இருக்குது. உங்கள் வீடியோலாம் வந்து எல்லாருமே உங்கள் வீடியோவை பார்க்கலாம், உங்கள் வீடியோவில் வந்து எந்த ஒரு தப்பான இதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் தப்பாக எதுவுமே வீடியோ பண்ணலையே. ஏன்னா கமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்ல நல்ல கமெண்ட்டு உறவுகள் எல்லாமே எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கீங்க. எங்கள் புதுசாக வரவங்களும் சரி, எங்கள் சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, நாங்கள் எப்படி வீடியோ பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோமா, எங்களுக்கு அந்த லென்த் வீடியோலாம் செட் ஆகுதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு பதில் கொடுக்குறோம். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் எந்த மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.